அரோரா, ஆதிரை, கனி, சுபிக்ஷா, விக்ரம்லாம் வந்து இந்த விஷயத்தை பற்றி எப்படி வீக்கெண்ட் கொண்டு போகிறதுன்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல வியானா இது என்னோடதுன்னு தெரிஞ்சுதான் எடுத்துகிட்டு வந்தீங்களான்னும் போது இன்னொருத்தவங்க யாரோ ஒருத்தவங்க நீ ஏன் அது அவர் என்னவோ அது உள்ளேருந்து என்னன்னு பார்த்துட்டு வந்த மாதிரி பேசுகிற, அது யாரா இருக்கும் யாரா இருக்கணும், அது ஒரு பாசிட்டிவ் வேவ்ல தான் அவங்க சொன்னது. ஆனால் இவங்க ஒரு நெகட்டிவ் வேவ்ல கொண்டு போயிட்டாங்க. விஜய் சேதுபதி சாரும் வந்தார். அவரும் இந்த பக்கெட்லேருந்து தான் ஆரம்பிச்சார். அது ஒரு சாதாரண பக்கெட்ல இருக்க துணி தான், அதை ஏன் இப்படி பார்க்குறீங்க, டாஸ்க் கொடுத்து விளையாட சொன்னா பக்கெட்டை வச்சு விளையாண்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்குலாம் சுயமரியாதை இருக்கும்போது பிக் பாஸ்க்கு இருக்காதா, எனக்கு இருக்காதா, பார்க்குற ஆடியன்ஸ்க்குலாம் இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணாரு. இந்த விஷயத்தை பத்தி பாருவை வந்து சொல்ல சொல்லி ஸ்டார்ட் பண்ணாங்க. பாருவும் நான் வந்து இந்த நெக்லஸ் எடுக்கிறதுக்காக விக்ரமை எப்படியாவது நகர வைக்கணும்னு தோணுச்சு சார், அதுக்கு நான் போய் இந்த ரெஸ்ட் ரூம் வந்து என்னோட டிபார்ட்மெண்ட் ரம்யா கிட்ட சொல்லி இந்த துணியை எடுக்க சொல்லலாம்னு சொன்னேன். அங்க வியானாவும் இருந்தாங்கன்னு பாரு சொன்னாங்க. உடனே ரம்யா வந்து ரொம்ப ஆட்டிடியூடா எனக்கு கோவம் வந்துருச்சு, நான் அப்படி சொல்லலை, சொல்லியிருக்க கூடாது, நான் பிடிக்கல, நான் போறேன்னு சொன்னாங்க.
நம்ம ஃபார்மை சுத்தி ஸ்ரீ சிட்டி, கவர்மெண்டோட நாலேஜ் சிட்டின்னு வளர்ச்சிகள் அதிகமாகவே நடக்குது. ஸோ நீங்க சும்மா இருந்தாலே உங்க லேண்ட் வேல்யூ ஆட்டோமேட்டிக்கா பல மடங்கு உயரும் சிறிய காலத்திலேயே. இன்னைக்கு இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டா நாளைக்கு இந்த விலையில இப்படி ஒரு சொத்து கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். உங்க தலைமுறைக்கான சொத்தை இன்றே உருவாக்குங்கள். சைட்டை நேர்ல பார்த்து உங்களோட பெஸ்ட் பிளாட்டை சூஸ் பண்ண உடனே கால் பண்ணுங்க.